பிறர் தரும் அன்னதானத்தை கை நீட்டி வாங்கலாமா? அது நமக்கு பாவத்தை சேர்க்குமா? அன்னதானத்தை எப்படி வாங்கணும்? நாம் ஒருவரிடம் கை நீட்டி யாசகம் பெறும்பொழுது நமது கர்வம் நீங்கும். இறைவனை நாம் அடைவதை தடுக்கும் ஒரு விஷயம் கர்வம். அதனால்தான் நம் முன்னோர்கள் நமது கர்வமும் ஆணவமும் போக கோயில்களில் நல்ல நாட்களில் கொடுக்கப்படும் அன்னதானத்தை வாங்க வேண்டும் என்று வழக்கம் வைத்தார்கள். தானத்தில் சிறந்த தானம் அன்னதானம். ஆனால் பிறர் தரும் அன்னதானத்தை நாம் பெற்றுக் கொள்ளலாமா? அப்படி பிறர் தரும் அன்னதான உணவுகளை வாங்கி சாப்பிடுவதால் அவர்களின் பாவம் நமக்கு வந்து சேரும் என்று நினைக்கிறார்கள். ஒருவர் அன்னதானம் செய்யும் பொழுது ஒருவரின் பாவங்கள் நீங்கி புண்ணியம் கிடைக்கும். ஆனால் நாம் கை நீட்டி அன்னதானத்தை வாங்கும் பொழுது நமக்கு அந்த பாவங்கள் வராது. மாறாக நமது கர்ம வினைகள் தான் குறையும். அன்னதானத்தை வாங்குவதற்கு ஒரு முறை உள்ளது. சிலர் அன்னதானத்தை ஒற்றை கையால் வாங்குகிறார்கள். அது தவறு. எப்பொழுதும் இரண்டு கைகளை நீட்டி பவ்யமாக அன்னதானத்தை வாங்க வேண்டும். அப்படி வாங்கும் போது நான் தான் உயர்ந்தவன் என்ற கர்வம் நீங்கும். இறைவன் நமது கர்ம வினைகளை தீர்த்து வைப்பார். பாவம் எப்பொழுது வரும் பாருங்க. அன்னதானத்தை வாங்கி அது சுவையாக இல்லை என்றால் தூக்கி கீழே போட்டால் அது நமக்கு பாவத்தை தரும். எப்பொழுது நாம் வாங்கும் அன்னதானத்தை வீணாக்க கூடாது. வேண்டாம் என்று சொல்லக்கூடாது.